இன்றிலிருந்து கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் பரசுராம் தான் உங்களுக்கு கூட இருந்து எல்லாமே செய்வார்.
யாருக்கு
உங்களுக்கு தான் அவர் என்னெல்லாம் சொல்றாரோ அவர் உங்களுக்கு உறுதுணையாக நின்று எல்லா வேலையும் பார்ப்பாரு. நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கணும்.
என்னாலாம் முடியாது. கட்சிக்கு வந்து நாலு வருஷம் கூட ஆகல, அவருக்கு வந்து இவ்வளவு பெரிய பொறுப்பா, அவருக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன அனுபவம் இருக்குன்னு கொடுக்குறீங்க?
உங்கள் கூட தான் இருப்பார். எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கூட தான் இருப்பார். கட்சிங்கிறது இது நான் உருவாக்கின கட்சி, இது என்னோட கட்சி, நான் தாங்க நிறுவனர், நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு இருப்பேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்புறம் கட்சியிலேருந்து தாராளமாக அவ்வளோதான்.
எனக்குன்னு ஆஃபீஸு பனையூரில் போட்டிருக்கேன், பனையூரில் சென்னையில் வந்து போட்டிருக்கேன். என்னை பார்க்க வேண்டியவங்க எல்லாருமே வந்து அங்கே வந்து பாருங்க. என்னுடைய நம்பர் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் என்னை பார்க்கணுன்னா பனையூருக்கு வந்துருங்க.
இப்படி தான் பாமகவில் வந்து மிகப்பெரிய மோதல் போயிட்டுருக்கு. கட்சியை ரெண்டாக பிரிகிற அளவுக்கு போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இந்த ஷோல நம்ம பார்க்க போகிறோம்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பாமக வந்து ரெண்டாக உடைகிறது அப்படின்னு சொல்லி செய்தி வந்துச்சு. என்னன்னு சொல்லி தேடி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அங்கே அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இடையிலையும் ராமதாஸ் அவர்களுக்கு இடையிலையும் வந்து மிகப்பெரிய மோதல் நடந்திருக்கு. மேடையிலே வந்து இரண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து சண்டை போடுற காட்சிகள் வந்து வெளியாயிருக்குங்க.
ஆமாங்க, பாண்டிச்சேரியில் இன்றைக்கி வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து பாமக சார்பாக நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் ராமதாஸ் அவர் என்ன பேசுகிறாங்கன்னா, பரசுராம் அவர்கள் இனிமேல் வந்து அன்புமணி கூட இருந்து உறுதுணையாக நின்று எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு, அவருக்கு துணையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் இவரா? அதெல்லாம் முடியாது, கட்சிக்கு வந்து அவன் நாலு வருஷம் கூட ஆகல, அவன் சொல்கிறத நான் கேட்கணுமா, அதெல்லாம் முடியாது சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு கோபம் அடைந்த ராமதாஸ் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நான் உருவாக்கின கட்சி, இங்கே நான் தான் எல்லாமே முடிவு பண்ணணும், நீ ஒன்றுங்க முடிவு பண்ண முடியாது, இஷ்டம் இருந்தால் இரு, அப்படி இல்லைன்னு இவர் சொல்கிறாரு. கூடிய ஆடியன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா வேணாங்க ஐயா வேணாங்க ஐயா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அன்புமணி என்ன எதிர்வினை ஆட்டிருக்காருன்னா, இப்போதான் அவன் கட்சிக்கு வந்திருக்கான், அவன் சொல்றதுல நான் கேட்க முடியாதுன்னு சொல்ல ரெண்டு பேருக்கு இடையில மோதல் ஏற்பட அன்புமணி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பனையூர்ல வந்து அலுவலகம் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க, யாராச்சும் நீங்க என்ன பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா இதான் என்னோட நம்பர், பார்த்துக்கங்க, இந்த நம்பருக்கு நீங்க அழைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த எண்ணையே அவர் பகிர்றாருங்க.
முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்து நடத்துன்னு தானே சொல்றேன், நடத்துங்க. அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்?
ஆமா, அந்த பிரச்சனை வந்து எங்க இருந்து ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, பரசுராமன் முகுந்தன் அப்படிங்கிற ஒரு, அதாவது ஒரே நபர் தான் பரசுராமன் முகுந்தன் அவருடைய பேரு. அவரை வந்து இளைஞர் சங்கத்தோட தலைவராக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மேடையில் இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வந்து முன்மொழிகிறாரு. அதன் பின்பு வந்து இவர் தான் இனிமேல் வந்து இவர் கூட இருந்து எல்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டு இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் வந்து குடும்பத்துல இருந்து இன்னொன்னா இன்னொருத்தரா குடும்பத்துல இருந்து அப்படின்னு சொல்லும்போது நம்ம தேடி பார்த்தா என்ன கிடைச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரசுராமன் அப்படிங்கிறவர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அக்கா பையன், ராமதாஸ் அவர்களுடைய பேரன் தான். அவருக்கு வந்து இளைஞர் சங்கம் பொறுப்பு கொடுத்துருக்காரு. இனி எல்லாமே வந்து அவர் கூட இருந்து அவர் பார்த்துக்கிறான்னு சொன்னதுக்கப்புறம் தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் வந்து கடுப்பாகி அதுக்கப்புறம் வந்து பனையூரில் எனக்கு ஒன்று ஆஃபீஸ் போட்டிருக்கேன், அங்கே வந்து நீங்கள் என்ன பார்க்குறவங்க வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பாமகவோட பொதுக்குழுவில் வந்து இந்த மேடையில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் தான் சொல்லி பல விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்காண்டி ராமதாஸ் வந்து ப தன்னுடைய கொள்கையை பல இடத்துல வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டாரு. ஈழப்போர் முடிஞ்சதுக்கப்புறம் பாரு இருக்கிற வரை நீர் இருக்கிற வரை எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது, முக்கியமாக திராவிட கட்சிகளோட வந்து கூட்டணி கிடையாது, திமுக வந்து கூட்டணி வைக்க மாட்டேன், அதிமுக கூட கிடையாது, பாஜக காங்கிரஸோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து எம்பி ஆக்கிறக்காண்டி அவர் கூட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி பல விமர்சகர்கள் வந்து பல காலமாக அவர் வந்து விமர்சிப்பாங்க. இப்படி தன்னுடைய மகனுக்காண்டி தன்னுடைய கொள்கையவே சமரசம் செஞ்சுக்கிட்டவர் இன்னைக்கு வந்து அவரோட பேரனுக்காண்டி வந்து தன் மகனே வந்து தூக்கி போற அளவுக்கு தயாராயிட்டாரா அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இருக்கு.
மேகம் உள்ளளவும், கடல் நீர் உள்ளளவும், பூமி உள்ளளவும், பைந்தமிழ் உள்ளளவும், இது திமுக வசனத்தான். எங்களுடைய நிலைப்பாடு மாறாது.
ஏற்கனவே ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து கட்சியில் வாரிசு அரசியலே பண்ண மாட்டேன், என்னோட பிள்ளைகளை நான் அதில் கொண்டு வர மாட்டேன், அப்படி நான் கொண்டு வந்தேன்னா நானே என்ன சவுக்கால் அடிச்சு சமம் அப்படின்ற மாதிரிலாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அது எதையுமே நிறைவேற்றாத அளவுக்கு இன்னைக்கு பையன் பேரன்னு அத்தனை பேருமே கட்சியில் இறக்கியிருக்காங்க. அதுக்கு தான் அன்புமணி அவர்கள் வந்து குடும்பத்தில் வந்து இன்னொருத்தரா, ஆனால் அவரே ஒத்துக்கிறாருங்க. அது உண்மையிலேயே பெரிய மனசு தாங்க. குடும்பத்தில் நான் ஏற்கனவே ஒருத்தர் இருக்கேன், இன்னொருத்தர் வர நீங்கள் கொண்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி அவர் ஒத்துருக்காரு. இது வந்து பாமக கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நம்ம கட்சி இப்படி ரெண்டா பிரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி மிக ஒரு வேதனையும் கொடுத்துருக்குங்க. அடுத்த அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் நடிகரும் தேமுதிக கட்சியினுடைய முன்னாள் தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் மரணித்து கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆயிருக்கு. அவருக்கு இன்னைக்கு கட்சியினுடைய அலுவலகத்தில் குரு பூஜை வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாம், காலையிலேருந்து கோயம்பேடுல உள்ள அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து தொடர்ந்து வந்து அரசியல் கட்சி தலைவர்கள், அதுக்கப்புறம் வந்து திரை பிரபலங்கள், அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள், தேமுதிகவுடைய தொண்டர்கள்னு சொல்லிட்டு சாரசாரையாக வந்து அணிவகுத்து அவருக்கு போய் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் சிறிய போக்குவரத்து வந்து நெரிசல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து எங்களுக்கு ஒரு அமைதி பேரணிக்கு வந்து எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையில் வந்து தேமுதிக சார்பில் வந்து ஒரு கடிதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த பதிலுமே கொடுக்கல. நேற்று மாலை வந்து இந்த அனுமதி கடிதம் வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து அந்த பக்கம் அனுமதி கிடையாதுன்னு சொல்லி காவல்துறை வந்து பேரணிக்கு வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. அது தடையை மீறி வந்து அவங்க வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் பேரணியாக வந்திருக்காங்க. அதன் பின்பு இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் வந்து இன்னைக்கு காலைல வந்து அங்கே ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, மரியாதை செலுத்திட்டு. ஏன்னா திமுக விஜய் அவர்களுக்கு அனைவருக்குமே போய் இவங்க அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க.
அதன் பேரில் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்னை அனுப்பி வச்சார் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்துட்டு வந்துட்டேன், இந்த கட்சி வந்து இன்னும் நல்லா வளமாக வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன் சார் அனுமதி மறுத்தீங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்கும்போது, நாங்கள் அனுமதி மறுத்தோம், ஆனாலும் இவங்க அமைதியான முறையில் வந்து பேரணி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்பயுமே வந்து ஒரு நினைவு நாள் ஒரு நினைவிடத்துக்கு போகிறாங்கன்னா அமைதி பேரணி தான் நடக்கும், எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத பேரணி தான் இருக்கும். அதற்கு ஏன் காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறதான் தேமுதிகவினரோட கேள்வியாக இருக்குது.
இதற்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேரில் போயிட்டு அஞ்சலி தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஸ்டாலின் அவர்கள் அவங்க வரலன்னா கூட அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு நினைவஞ்சலி செலுத்துகிற வகையில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பின்னாடி பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நேரில் போயிட்டு அந்த நினைவஞ்சலி நிகழ்வுல வந்து கலந்து கொண்டாங்க ரெண்டு பேருமே. அதன் பின்னாடி கமல்ஹாசன் அவர்கள் நேரில் வரலன்னா கூட அறிக்கை வெளியிட்டு அந்த நினைவஞ்சலி வந்து பங்கெடுத்த மாதிரி அவர் வந்து அறிவிச்சிருந்தாருங்க. இதே மாதிரி சரத்குமார் அவர்களாகட்டும் பிரபல நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வந்து விஜயகாந்த் மறைந்த அந்த ஓராண்டு இதை வந்து ஏற்றுக்க முடியாமல் நிறைய பேர் வந்து பதிவுகள் பண்ணது நம்ம பார்க்க முடியுதுங்க. அவர் உண்மையிலேயே இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமாக ரொம்ப வந்து அர்ப்பணிச்சிருக்காரு தன்னையே. எத்தனையோ வந்து அன்னதானங்கள் போட்டிருக்காரு. தன்னோட வருமானத்தை வந்து ஒரு பங்கு எடுத்து மக்கள் படிக்கணும், மக்கள் வந்து வாழ்வில் வந்து உயர்ந்து வரணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல செஞ்சிருக்காரு. கொரோனா நோய் தொற்று காரணம் வந்து முற்றிருக்க ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அங்கே புதைக்க கூட இடம் இல்லாமல் நிறைய ஏழை தாய்மார்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருக்கும் தன்னோட கல்லூரிக்கு பின்னாடி உள்ள இடத்த வந்து நீ இங்கே வந்து புதைச்சிக்கங்க அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. இன்னமும் அங்கே பார்த்தீங்கன்னா ஓராண்டுகள் வந்து அங்கே அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதே மாதிரி விஜயகாந்த் அவர் செய்த சம்பவங்கள் அவங்க மனசுல வந்து நீங்க அவர் இடம் பிடிச்சதுனால இன்னைக்கு அவர் நினைவு நாளில் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் திரண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், அங்கே அஞ்சலி செலுத்த வந்தவங்க எல்லாட்டையும் கேட்கும்போது எங்கள் கேப்டன் வந்து மறைந்தாலும் இன்னும் எங்கள் உள்ளங்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே கேப்டன் அவர்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு. அடுத்த அஞ்சலி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து நடந்த பாலியல் சீண்டல் காரணமாக வந்து பல வழக்குகள் வந்து பல திசையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நேற்று மாலையும் இன்று காலைன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து பல கேள்விகளை வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க.
என்ன கேள்வி எழுப்பிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் காப்பிங்கிறது எப்படி வந்து சமூக வலைதளம் வந்து கசிஞ்சுது, அதை வெளியிட்ட காவல்துறை அதிகாரி யார் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ராமன்கிறவர், நாங்கள் வந்து யாருமே அரசு தரப்பை வந்து காவல்துறை வந்து வெளியிடலை, அது வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வந்து வெளியாயிருக்குது, நாங்கள் வந்து பதினாலு பேர்கிட்ட விசாரணை மேற்கொண்டு தான் இருக்கோம், கண்டிப்பாக அது எப்படி வெளியில் கசிஞ்சதோ அதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காருன்னா, அங்கே எப்படி சிசிடிவி வந்து ஒர்க் ஆகாமல் போணுச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அரசு தரப்புலேருந்து வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, புகார் அளிக்கிற அந்த பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையிலையும் பயத்தை ஏற்படுத்துகிற வகையிலையும் இந்த கசிவுன்றது அவங்க மனசுல வந்து ரொம்ப ஒரு அச்சத்தை ஏற்படுத்திருக்குங்க. இப்படி பண்ணா எப்படி வருங்காலத்தில் வர பெண்கள்லாம் வந்து தனக்கு இப்படி நடந்துருச்சுன்ட்டு எப்படி அவங்க புகார் அளிப்பாங்க, இது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்காதா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குல ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஈடுபட்டிருக்காரு, மற்ற யாருமே அதில் ஈடுபடல. அந்த பர்டிகுலர் டைம்ல பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோனுங்கிறது ஏரோப்ளேன் மோடில் இருந்திருக்குங்க. அந்த டைம்ல வந்து அவருக்கு யாருமே கால் பண்ணவே கிடையாது. ஆனால் அந்த பெண்ணை மிரட்டும் போது நான் கால் பண்ணி பேசினா அவர் சொல்றாங்களே, ஆனால் அதெல்லாம் பொய்ங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த தகவலுக்கு தான் வந்து தொடர்ந்து வந்து விமர்சனங்கள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து அவர் கைது செய்யப்பட்டவர் வந்து செல்போன் டவர் சிக்னல் மூலமாக வந்து கைது செய்யப்பட்டார். யார் யார் அங்கனக்குள்ளே இருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு அந்த ஞானசேகரன் என்ற ஒரு நபரை வந்து நாங்கள் கைது பண்ணோம்னு சொல்லி காவல்துறை தரப்பில் வந்து சொன்னாங்கன்னு சொல்லி நம்மளுடைய மீடியாக்கள்லாம் வந்து வெளியிட்டாங்க, பத்திரிகைகளை வெளியானுச்சு, முக்கியமான தகவலாக வந்து இது எடுத்துக்கிறப்பட்டுச்சு.
அதன் பின்னாடி வந்து ஏரோப்ளைன் மூடில் இருந்துச்சு ஃபோனு அங்கே, அதனால அவர் யார்ட்டையுமே ஃபோனில் பேசலை, சும்மா அந்த பொண்ணை மிரட்டுறக்காண்டி ஃபோனில் வச்சுட்டு சார்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஏரோப்ளைன் மோடில் இருக்கிற ஒரு ஃபோனோட டவர் சிக்னல் வந்து எப்படி டவரில் வந்து கேப்சர் ஆகும் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்புறாங்க. இது வந்து ஒரு முரணாக இருக்குது. அதாவது காவல்துறை தரப்பில் சொல்கிறது ஒரு முரணாக இருக்குது, அமைச்சர் சொல்கிறது ஒரு முரணாக இருக்குது, அதுக்கப்புறம் பத்திரிகைகள் வெளியிடுறது ஒரு முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல பத்திரிகையாளர்களும் விமர்சனம் எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றம் பத்திரிகைகளுக்கு வந்து ஒரு பாராட்டு கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த செய்தி வந்து வெளியிட்டுட்டே இருந்தீங்க, இது வந்து ஃபிளாஷ் நியூஸ் ஆகுனதுக்கு உங்களுக்கு வந்து நன்றி பாராட்டுகளும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து பத்திரிகைகளுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்குங்க. அதன் பின்பு வந்து இந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று வந்து அமைச்சிருக்காங்க. மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரியின் தலைமையில் வந்து இந்த குழு செயல்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு வந்து இடைக்கால இழப்பீடாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அரசு தரப்புல இருந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியும் உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மூதாட்டி வந்து தன்னுடைய செருப்பை கழற்றி வந்து சுவரில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு நோட்டீஸ் மேலே வந்து அடிக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் மண்ணவாரி இறைக்கிற வீடியோ வந்து வெளியானுச்சு. அந்த வீடியோவில் இருக்கிற மூதாட்டி மீது வந்து ஒரு எம்எல்ஏ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமாங்க, அந்த எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் தொகுதியை சேர்ந்த பிரபாகர் ராஜா அப்படின்றதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. எதனால் அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த விருகம்பாக்கம் பக்கத்தில் உள்ள மெட்ரோ அந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த சுவரொட்டி வந்து ஒட்டப்பட்டிருங்க. ஸ்டாலின் அவருடைய புகைப்படம் பதித்த சுவரொட்டி. அதை பார்த்து கோபமடைந்த அந்த முதியவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்ணு அந்த சுவரொட்டி மேலே தன்னோட செருப்பு காலனி கட்டி அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் மண் எடுத்தும் அடிக்கிறாங்க. திரும்ப செருப்பு எடுத்து ஓங்கி ஓங்கி அடிச்சிருன்ற மாதிரிலாம் பார்த்தாங்க. அந்த காலம் நீங்களும் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எம்எல்ஏ புகார் அளிச்சது காரணமாக அந்த மூதாட்டி மேலே அந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்காங்க. அதிமுகவுடைய அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஆட்சியினுடைய அவலங்கள், இந்த ஆட்சியினுடைய கொடுமைகளை தாங்க முடியாம தான் மக்கள் இப்படிலாம் பண்றாங்க. அதனால தான் வந்து விழுப்புரத்துல வந்து பொன்முடி அவர்கள் போகும்போது அவர் மேலே சேற்ற வாரி எரிச்சாங்க. அதனால தான் இந்த பெண்ணு இது மாதிரி அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த பெண் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்சியில் வந்து தவறு நடக்குது, கோபமாக இருக்காங்க, அதை எப்படி வெளிப்படுத்த முடியும் தெரியலன்னா அவங்க வந்து பெரியதளவு வந்து படிக்காதவங்க, அதனால அந்த கோபத்தை இப்படி வெளிப்படுத்துறாங்க. ஆனால் ஒரு மு ஒரு முதியவங்க அந்த வழக்கை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மேலே வழக்கு போடுறதுங்கிறது சரியானு தெரியல. எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியில் தாங்க இருக்காங்க அந்த சம்பவத்தினால. அடுத்த அஞ்சு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துலேருந்து தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களுக்கு தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வட மாநிலத்தில் வராங்க. அப்படி வந்துட்டு திரும்ப போகும்போது சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுவிலக்கு காவல்துறையை வந்து அதிகாரிகள் வந்து தாக்கியிருக்காங்க.
ஆமாம், அந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் மேட்டூரில் வந்து ஒரு வாகன சோதனை மையம் வந்து இருந்திருக்கு. அந்த வழியாக வந்து உத்தரப்பிரதேச சேர்ந்த ஒரு வாகனம் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. அங்கே வந்து நம்மளுடைய போலீஸ் வந்து அவங்க நிப்பாட்டி அவங்களுடைய பர்மிட் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி செக் பண்ணிட்டு இருக்கும்போது வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அந்த வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து இரண்டு காவல்துறையினர் வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க. எதற்காண்டி வந்து இந்த தாக்குதல் நடந்துச்சு, எதற்காண்டி இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரம் வந்து இன்னும் முழுமையாக வந்து வெளியே வரல. காவல்துறை அவங்கள்ட்ட என்ன பேசினாங்க, அவங்க இவங்கள்ட்ட என்ன பேசினாங்க அப்படிங்கிற சம்பவம் இன்னும் வந்து வெளியே வரல. ஆனால் அந்த இடம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடமா வந்து பார்க்கப்படுது. கர்நாடகா மற்றும் ஆந்திரா பகுதியிலிருந்து தொடர்ந்து வந்து கஞ்சா, அதுக்கப்புறம் அபின், அதுக்கப்புறம் வந்து நிறைய போதைப் பொருட்களை வந்து இந்த பாதை வழியாக தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கடத்திட்டு வராங்க அப்படிங்கிற தகவல் வர்றதுனால அங்கே வந்து சிறப்பாக ஒரு மையம் அமைச்சு வந்து கண்காணிப்பு வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அவங்க வந்து கண்காணிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு சோதனை சாடியில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற தமிழகம் முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காவலர்கள் வந்து இரும்பு ராடு கொண்டு அந்த வட மாநிலத்தவர்கள் வந்து தொடர்ந்து தாக்கியிருக்காங்க. அந்த வாகனத்தில் முப்பதுக்கு மேற்பட்ட வட மாநிலத்தவர் வந்து இருந்திருக்காங்க. தென் தமிழகம் முழுவதும் அவங்க வந்து சுற்றுப்பயணங்கள்லாம் மேற்கொண்டிருக்காங்க. ஆன்மீக தலங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு கர்நாடகா போகும்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. நம்ம கேட்கறது ஒரே கேள்வி என்னன்னா, காவல்துறைகள் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியவங்க. ஆனால் காவல்துறையினே வட மாநிலத்தில் வந்து தாக்குறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறைன்னு வந்து நமக்கு தெரியலங்க. ஏன்னு வந்து தொடர்ந்து வந்து தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து ஒரு இன்டர்லைன் பர்மிட்டை வந்து நீங்கள் கொடுங்க, எங்கேருந்து அதாவது வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு வந்து பர்மிட் கொடுங்க, இங்கேருந்து வந்தவங்க அவங்களோட பேர் இது, அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வந்து கொடுங்கன்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகள் வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது அந்த பர்மிட் வந்து முக்கியமாக தேவைப்படுது. இப்படியான சம்பவங்கள் ஏற்கனவே வந்து பல கொள்ளை சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நாமக்கல் பகுதியில் இதே மாதிரி சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து காவல்துறை சுட்டு பிடிக்கிற சம்பவங்கள்லாம் நடந்துச்சு ஒரு கொள்ளை கும்பலை. இப்படி வந்து தொடர்ந்து வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க, காவல்துறை தாக்குறாங்க, கஞ்சா கடத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க சொல்றாங்க. இவங்க வந்து இப்படி தான், இவங்க வந்து இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகள் மேலே வந்து ஒரு முத்திரை குத்துவாங்க. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இவங்க சொல்றது சரி, இவங்க சொல்ற மாதிரி ஒரு பர்மிட் தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்த அஞ்சில் என்ன பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி பகுதியில் வந்து ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்பட்டு கொடூரமான முறையில் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து அந்த பகுதியில் வெறும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க.
ஆமாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திம்மாப்பட்டி அப்படின்ற ஒரு பகுதியில் வசிச்சுட்டு இருக்க ஒரு இளம் பெண், இருபத்தெட்டு வயது தான் இருக்கும். அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு லாரி விபத்துல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைங்கிறது இருக்குங்க. ஒன்று வந்து ஆறு வயது, இன்னொன்று வந்து நாலு வயது. அந்த இரண்டு பெண் குழந்தையும் இவங்க மாடு மேய்ச்சி தான் வந்து காமாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தினமும் வந்து அந்த பெண் வந்து அதே வழியாக தான் அந்த பாலை வந்து விற்பனை பண்ணுறதுக்கு போவாங்க. அதே மாதிரி தான் வந்து நேற்றைய தினமும் போயிருக்காங்க. அங்கே போய் பால் வந்து விற்பனை பண்ணிட்டு அதை வச்சு வருமானத்தை வச்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றலான்ட்டு அப்படி நேற்று போகும்போது அந்த பெண்ணுக்கு என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா, யாருன்னே கண்ணுக்கு தெரியாத நபர்கள் அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் ஒரு சோள காட்டுக்குள்ள வச்சு அந்த பெண்ணை வந்து ரொம்ப சித்திரவதைக்குள்ளாக்கி வன்புணர்வு செஞ்சு அந்த பொண்ணை வந்து கொன்னுருக்காங்க. அதனால அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள்லாம் எல்லாருமே போய் காவல்துறைக்கெல்லாம் புகார் அளிச்சு எல்லாருமே போய் அங்கே இடத்த பார்வையிடும் போது தான் அந்த பெண் வந்து அரை நிர்வாணமாக இருக்குதுன்னு தெரிய வருதுங்க. அந்த பெண்ணை யார் தாக்குறாங்கன்னு தெரியல. அந்த பெண்ணுடைய ஃபோனை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் செதறி கிடக்குது. அவங்க போய் பால் விற்பனை பண்ணிட்டு வந்த அந்த டேங்க்லாம் கிடக்குது, அந்த கேன்லாம், இது மாதிரி எல்லாமே செதறி கிடக்கும் போது தான் தெரியுது அந்த வந்து பெண் வந்து கற்பழிக்கப்பட்டு தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அந்த பகுதி சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கிடையாது. அதனால காவல்துறைங்கிறது மிக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பெண்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிடுச்சுங்க.
ஆமாம், இப்படி வந்து ஒரு சம்பவம் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் வந்து சீண்டப்படுறா. அதே மாதிரி கடந்த மாதங்களில் பல பாலியல் குற்றங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க கண்டறியப்பட்டிருக்கு. இவ்வளவு சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு முந்தைய தினம் அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லும்போது தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இதுதான் உங்களுடைய பாதுகாப்பா அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளோட கேள்வியா இருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.